சின்ன சின்ன திருக்குறளாம் வள்ளுவன் தந்த பொக்கிஷமாம். சின்ன சின்ன திருக்குறளாம் வள்ளுவன் தந்த பொக்கிஷமாம். திருக்குறளை படித்தால் உயர்வு தன்னை பெற்றிடலாம். திருக்குறளை படித்தால் உயர்வு தன்னை பெற்றிடலாம். சின்ன சின்ன திருக்குறளாம் வள்ளுவன் தந்த பொக்கிஷமாம். அறம் பொருள் இன்பமென முப்பாலை கொண்டதடா. மொழி இனம் மதம் என அத்தனையும் கடந்ததடா. அறம் பொருள் இன்பமென முப்பாலை கொண்டதடா. மொழி இனம் மதம் என அத்தனையும் கடந்ததடா. சின்ன சின்ன திருக்குறளாம் வள்ளுவன் தந்த பொக்கிஷமாம். இல்லாத பொருளதில் ஒன்று கூட இல்லையடா. எல்லாமே அதனுள்ளே வைத்துள்ளார் வள்ளுவரடா. இல்லாத பொருளதில் ஒன்று கூட இல்லையடா. எல்லாமே அதனுள்ளே வைத்துள்ளார் வள்ளுவரடா. சின்ன சின்ன திருக்குறளாம் வள்ளுவன் தந்த பொக்கிஷமாம். குறளின் பெருமைகள் நாடெங்கும் பரவட்டுமே. அதனின் நன்மைகள் எல்லோரும் அடையட்டுமே. குறளின் பெருமைகள் நாடெங்கும் பரவட்டுமே. அதனின் நன்மைகள் எல்லோரும் அடையட்டுமே. சின்ன சின்ன திருக்குறளாம் வள்ளுவன் தந்த பொக்கிஷமாம். உலகினிலே எந்த நூலும் இதற்கு இணை இல்லையடா. இதற்கு மேலும் சொல்லிடவே வார்த்தை ஏதும் இல்லையடா. உலகினிலே எந்த நூலும் இதற்கு இணை இல்லையடா. இதற்கு மேலும் சொல்லிடவே வார்த்தை ஏதும் இல்லையடா. சின்ன சின்ன திருக்குறளாம் வள்ளுவன் தந்த பொக்கிஷமாம். திருக்குறளை படித்தால் உயர்வு தன்னை பெற்றிடலாம். சின்ன சின்ன திருக்குறளாம் வள்ளுவன் தந்த பொக்கிஷமாம். திருக்குறளை படித்தால் உயர்வு தன்னை பெற்றிடலாம். திருக்குறளை படித்தால் உயர்வு தன்னை பெற்றிடலாம்.